தமிழ்நாடு பிறக்க வேண்டும் என்றால் இ. இமானுவேல் சேகரனுக்கு பின்னாலே, இ. இமானுவேல் சேகரனுக்கு பின்னாலே 13 பேரை பலி கொண்ட, 13 பேரை பலி கொண்ட வேதாந்தா நிறுவனத்திற்கு, வேதாந்தா நிறுவனத்தின் ஸ்டெர்லைட் எனும் ஆலைக்கு கச்சா பொருள்களை ஏற்றி வந்த கப்பல்களை நடுக்கடலிலே தடுத்து நிறுத்தி தூத்துக்குடி துறைமுகத்திலே பூட்டை போட்டு தடுத்து நிறுத்தினானே மாவீரன் பசுபதி பாண்டியன். மாவீரன் பசுபதி பாண்டியன் அவன் வழியிலே, மாவீரன் பசுபதி பாண்டியன் இமானுவேல் சேகரன் வழியிலே அவருக்கு பின்னாலே தமிழகத்திலே இமானுவேல் சேகரனுக்கு பின்னாலே சாதி ஒழிப்பு களத்திலே படை திரட்டி படை கட்டி ரத்த களரியிலே தன் உடல் முழுவதும் வெட்டு காயங்களோடும் குட்டு காயங்களோடும் அலைந்து திரிந்து சாதிய வன்மத்தை வேறறுத்தானே மாவீரன் பசுபதி பாண்டியன். அதே போன்று மாவீரன் பசுபதி பாண்டியன் வழியிலும், மாவீரன் பசுபதி பாண்டியன் வழியிலும், இமானுவேல் சேகரன் வழியிலும், தோழர் தமிழரசன் வழியிலும் ஒரு நேர்மையான ஈகம் நிறைந்த, ஒரு நேர்மையான ஈகம் நிறைந்த தலைவர்கள் உருவாகாத வரை நாம் சாதியத்தை ஒழிப்போம், ஆரியத்தை ஒழிப்போம், இந்தியத்தை ஒழிப்போம் என்று பேசிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். அதே போன்று கடந்த மாதம் மடப்புரத்திலே காவலாளி தோழர் அஜித்குமார் அவர்களை படுகொலை செய்யப்பட்ட போதும் அதே போன்று எல்லோரும் ஓடி ஓடி சென்றார்கள், கதறினார்கள். நாமளும் கதறினோம், மகிழ்ச்சி. அந்த அறம்பர்களுக்கு தண்டனைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதே அருகாமையிலே புதுக்கோட்டை மாவட்டத்திலே நடுக்காவிரியிலே ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு பையன் மீது இதே போன்று ஒரு பையன் மீது பொய் வழக்கு போட்டு காவல்துறை அடித்து இழுத்து அழைத்து சென்ற போது அதை தட்டி கேட்பதற்காக பொறியியல் கல்லூரி பட்டப்படிப்பை முடித்து இந்திய குடிமை பணிக்கு தயாராகி கொண்டிருந்த அவர்களின் சகோதரி அந்த காவல் நிலையத்தில் சென்று நீதி கேட்ட போது அவரை அவமானப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, கேவலப்படுத்தி அவரை தற்கொலை மனநிலைக்கு கொண்டு சென்றார்கள். அந்த பெண் காவல் நிலையத்திலே நஞ்சருந்தி உயிர் நீத்தார். காவல் நிலையத்திலே நஞ்சருந்தி உயிர் விட்டார். ஆனால் அதை கேட்பதற்கு எந்த புரட்சிகர இயக்கங்களும் சாதி ஒழிப்பு இயக்கங்களும் ஜனநாயக இயக்கங்களும் அங்கே செல்லவில்லை. சாதி ஒழிப்பு பேசுகின்ற இதழ்களோ அல்லது ஜனநாயகம் பேசுகின்ற நாளிதழ்களோ இதழ்களோ காட்சி ஊடகங்களோ அச்சு ஊடகங்களோ அந்த காட்சிகளை பெரிதாக வெளிக்கொணரவில்லை.
வாழ்த்துரையினுடைய நிறைவாக தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தினுடைய தோழர் கோப்பெருஞ்சோழன் அவர்களை வாழ்த்துரையாற்ற அழைக்கிறோம்.
வரலாறு எம்மை வாழ வைக்கும், வரலாறு எம்மை வழிநடத்தும் என்ற நம்பிக்கையோடு என் உரையை துவக்குகிறேன். இங்கே எதிரே அமர்ந்திருந்து எங்களின் உரைகளை செவிமடுத்துக் கொண்டிருக்கும் தோழர்களுக்கும், மேடையிலே வீற்றிருக்கின்ற தோழர்களுக்கும் மற்றும் வெளியிலே இருக்கின்ற உளவுத்துறை நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தின் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
சாதியத்தை, ஆரியத்தை, இந்தியத்தை வெல்லும் தமிழ்நாடு. வாழ்த்துக்கள். சாதியத்தை, ஆரியத்தை, இந்தியத்தை தமிழ்நாடு வெல்லுமா என்றால் இன்றைய பொழுதிலே வெல்லாது என்பதை கேள்வியாக நம் முன்னே எழுந்து நிற்கிறது. ஏன் வெல்லாது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். சாதியத்தை ஆரியத்தை ஏன் வெல்லாது? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கூறுவாரே, இங்கு சாதி சமூகத்தில் இல்லை, சாதியே சமூகமாக உள்ளது. இங்கு சாதி சமூகத்தில் இல்லை, சாதியே சமூகமாக உள்ளது. சாதியை ஒழிக்காமல் இங்கே சமத்துவம் பிறக்காது, பொது உடைமை பிறக்காது என்றாரே. அதே போன்று இங்கே ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு நொடிகளிலும் ஒவ்வொரு பொழுதிலும் சாதியும் தலை தூக்கி, சனாதனம் தலை தூக்கி, இந்துத்துவா தலை தூக்கி விரித்தாடி கொண்டிருக்கிறது. அது எப்படி என்றால் தோழர் தமிழரசன் கூறுவாரே, இந்துத்துவா இந்துத்துவா எல்லா இடத்திலும் எங்கே ஏதோ ஒரு வகையை தங்களை தகவமைத்துக் கொண்டு அங்கே ஊடுருவி தங்களை தகவமைத்துக் கொள்ளும் என்பாரே. அதே போன்று இங்கே சாதியம், இந்துத்துவா, ஜனநாயகம் தலைவிரித்து தங்களை தகவமைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பல்வேறு நிகழ்வுகளில் காணலாம் தோழர்களே. தோழர்களே, சாத்தான்குளத்திலே தந்தை மகன் காவல்துறையின் அடாவடித்தனத்தால் அறமுறைகளால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட போது இந்த மண்ணிலே இருந்த அனைத்து அரசியல் இயக்கங்களும், அரசியல் கட்சிகளும், புரட்சிகர இயக்கங்களும், சாதி ஒழிப்பு இயக்கங்களும் ஓடோடி சென்றன. பொருட்களை அள்ளி வாரி வழங்கின. காட்சி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் நாள் விடாமல் பொழுது விடாமல் காலம் தவறாமல் ஒளிபரப்பிக் கொண்டிருந்தன என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். வாழ்த்துக்கள், மகிழ்கிறோம், அதற்கு துணை நிற்கிறோம். ஆனால் அதே போன்று கொஞ்சம் கூட அதற்கு சற்றும் குறைவில்லாத வகையிலே சங்கரன்கோயிலே ஒரு வேன் டிரைவரை, வேன் ஓட்டுநரை காவல்துறை அறம்பர்களால் அடித்துக் கொல்லப்பட்ட காட்சிகளும் சமூக ஊடகங்களிலே பரவியன. ஆனால் இந்த மண்ணிலே புரட்சி பேசுகின்ற, சாதி ஒழிப்பு பேசுகின்ற, அரசியல் பேசுகின்ற, ஜனநாயக குடிநாயக அரசியல் பேசுகின்ற எந்த இயக்கமும் அரசியல் கட்சிகளும் அந்த மண்ணை நோக்கி வரவில்லை. ஒரு பெரும் திரளாக, மக்கள் திரளாக, அந்த மக்கள் தன்னெழுச்சியாக எழுந்து சங்கரன்கோயில் தேனி சாலைகளை பல மணி நேரங்கள் முடக்கி வைத்திருந்தார்கள். ஆனாலும் எந்த அரசியல் இயக்கங்களும் காட்சி ஊடகங்களும் அதை காட்சிப்படுத்தவில்லை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது தோழர்களே. இங்கேதான் சாதியமும் சனாதனமும் இந்துத்துவமும் தங்களை தகவமைத்துக் கொண்டு உள்ளே போகின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது தோழர்களே. அதே போன்றே கடந்த மாதம் மடப்புரத்திலே காவலாளி தோழர் அஜித்குமார் அவர்களை படுகொலை செய்யப்பட்ட போதும் அதே போன்று எல்லோரும் ஓடி ஓடி சென்றார்கள், கதறினார்கள். நாமளும் கதறினோம், மகிழ்ச்சி.
அந்த அறம்பர்களுக்கு தண்டனைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதே அருகாமையிலே புதுக்கோட்டை மாவட்டத்திலே நடுக்காவிரியிலே ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு பையன் மீது இதே போன்று ஒரு பையன் மீது பொய் வழக்கு போட்டு காவல்துறை அடித்து இழுத்து அழைத்து சென்ற போது அதை தட்டி கேட்பதற்காக பொறியியல் கல்லூரி பட்டப்படிப்பை முடித்து இந்திய குடிமை பணிக்கு தயாராகி கொண்டிருந்த அவரின் சகோதரி அந்த காவல் நிலையத்தில் சென்று நீதி கேட்ட போது அவரை அவமானப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, கேவலப்படுத்தி அவரை தற்கொலை மனநிலைக்கு கொண்டு சென்றார்கள். அந்த பெண் காவல் நிலையத்திலே நஞ்சருந்தி உயிர் நீத்தார். காவல் நிலையத்திலே நஞ்சருந்தி உயிர் விட்டார். ஆனால் அதை கேட்பதற்கு எந்த புரட்சிகர இயக்கங்களும் சாதி ஒழிப்பு இயக்கங்களும் ஜனநாயக இயக்கங்களும் அங்கே செல்லவில்லை. சாதி ஒழிப்பு பேசுகின்ற இதழ்களோ அல்லது ஜனநாயகம் பேசுகின்ற நாளிதழ்களோ இதழ்களோ காட்சி ஊடகங்களோ அச்சு ஊடகங்களோ அந்த காட்சிகளை பெரிதாக வெளிக்கொணரவில்லை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது தோழர்களே. அந்த இடத்திலே சாதியம், ஜனநாயகம், இந்துத்துவா உள்ளே புகுகிறது, தங்களை தகவமைத்துக் கொள்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது தோழர்களே. தோழர்களே, திருநெல்வேலி மாவட்டத்திலே கட்டபொம்மன் நகரிலே காவல்துறையின் வெகு பாதுகாப்பாக பலத்த பாதுகாப்போடு AK-47 SLR என்கிற அந்த துமுக்கிகளோடு பாதுகாப்போடு வழக்கு மன்றத்திற்கு அழைத்து சென்ற போது காவலர்களை துமுக்கி வைத்திருந்த காவலர்களை ஓட ஓட விரட்டிவிட்டு அந்த மகிழுந்திலே இருந்த தோழர் சிங்காரம் என்பவரை வெட்டி படுகொலை செய்தார்கள். யாரும் பொங்கி எழவில்லை, யாரும் பொங்கி எழவில்லை தோழர்களே. அங்கே சாதியம் உள்ளே புகுகிறது, தங்களை தகவமைத்துக் கொள்கிறது. ஆரியம் புகுகிறது, தங்களை தகவமைத்துக் கொள்கிறது. இந்துத்துவா புகுகிறது, தங்களை தகவமைத்துக் கொள்கிறது. ஆனால் நாம் இப்படி அரங்கத்திலே நின்று கொண்டு, அரங்கத்திலே 10 பேர் இருந்து கொண்டு சாதியத்தை ஒழிப்போம், ஆரியத்தை ஒழிப்போம், இந்துத்துவாவை ஒழிப்போம் என்றால் நமக்குள்ளே பேசி தேநீர் அருந்தி கலந்து செல்லும் வேடிக்கை மனிதர்களாக மட்டுமே நாம் இந்த சமூகத்தில் இருப்போம் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் தோழர்களே. தோழர்களே, தனது அரசு பணிகளை துறந்து இந்த சமூக பணிக்காக அரசு பணிகளை துறந்து ஒடுக்குமுறைக்கு எதிராக வந்தவர்கள் ஐயா புலவர் கலியபெருமாள், ஐயா பெருஞ்சித்திரனார் வரிசையிலே அவர்களுக்கு முன்னோடியாகவும் அவர்களுக்கு முன்னோடியாக வந்தவன் பரமக்குடி மண்ணிலே செல்லூரிலே பிறந்த, பரமக்குடி மண்ணிலே செல்லூரிலே பிறந்த இமானுவேல் சேகரன் தனது 32 அகவையிலே சாதியத்தை எதிர்த்து படை அமைத்து களமாடினான். சாதியத்தை எதிர்த்து படை அமைத்து களமாடினான். முதுகுளத்தூர் சமாதான மாவட்ட ஆட்சியர் தலைவர் தலைமையில் நடைபெற்ற சமாதான கூட்டத்திலே கலந்து கொண்டு அவரது நண்பர் வீரன் வேலுச்சாமி வீட்டிலே விடிய விடிய கலந்து ஆலோசனை நடத்திவிட்டு காலையிலே வேலுச்சாமி நாடார் தனது துமுக்கி எடுத்து கொடுத்த போது இது தேவையில்லை, அப்படி என்றால் சாதியவாதிகள் வன்முறையாளர்கள் கூறுகின்ற குற்றச்சாட்டு உண்மையாகிவிடும், இது எனக்கு தேவையில்லை, என்னை தற்காத்துக் கொள்ள எனக்கு தெரியும் என்று தன்னந்தனியாக ஒத்த ஒருவனாக அதிகாலையிலே எழுந்து பரமக்குடியை நோக்கி வந்து பாரதியார் விழாவிலே கலந்து கொண்டு அன்று இரவு அன்று இரவு இருட்டு வேளையிலே கோழைகள் புறமுதுகிலே குத்தி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்களே இமானுவேல் சேகரன். அந்த இமானுவேல் சேகரனை ஒன்று பேராய கட்சி கொண்டாடி இருக்க வேண்டும், அல்லது சாதி ஒழிப்பு ஒடுக்கப்பட்டோர் இயக்கங்கள் கொண்டாடி இருக்க வேண்டும். மாறாக அதை தவறவிட்டதால் இன்று அங்கே சாதியமும் சனாதனமும் உள்ளே புகுந்து விளையாடி கொண்டிருக்கின்றன என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது தோழர்களே. தோழர்களே, நான் கூறியது சாத்தான்குளம் இந்த அஜித்குமார் வழக்குகளை, சாத்தான்குளம் அஜித்குமார் வழக்குகளை வழக்கு மன்றம் தானாக முன்வந்து எடுக்கிறது. ஆனால் நடுக்காவேரி பெண்ணிற்கும் சங்கரன்கோவில் பெண்ணிற்கும் காவல்துறையிலே வழக்கு மன்றத்திலே வழக்கு தொடுத்த போது முதலில் பிணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள், அப்புறம் அடக்கம் செஞ்சுட்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னார்கள். இதுதான் இங்கே நீதியாக இருக்கிறது. இதை எப்படி நாம் பார்ப்பது? வழக்கு மன்றத்திலும் நீதி மறுக்கப்படுகிறது என்பதை நாம் எவ்வாறு பார்ப்பது? இதை பற்றி யாருமே நாம் பேசுவதில்லை, எழுதுவதில்லை. அப்புறம் எப்படி நாம் ஆரியத்தையும் இந்தியத்தையும் சாதியத்தையும் ஒழிக்க முடியும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் தோழர்களே. சாதியத்தை ஒழிக்க வேண்டும், ஆரியத்தை ஒழிக்க வேண்டும், இந்தியத்தை ஒழிக்க வேண்டும், தமிழ்நாடு பிறக்க வேண்டும் என்றால், தமிழ்நாடு பிறக்க வேண்டும் என்றால் ஈ இமானுவேல் சேகரனுக்கு பின்னாலே, ஈ இமானுவேல் சேகரனுக்கு பின்னாலே 13 பேரை பலி கொண்ட, 13 பேரை பலி கொண்ட வேதாந்தா நிறுவனத்திற்கு, வேதாந்தா நிறுவனத்தின் ஸ்டெர்லைட் எனும் ஆலைக்கு கச்சா பொருள்களை ஏற்றி வந்த கப்பல்களை நடுக்கடலிலே தடுத்து நிறுத்தி தூத்துக்குடி துறைமுகத்திலே பூட்டை போட்டு தடுத்து நிறுத்தினானே மாவீரன் பசுபதி பாண்டியன். மாவீரன் பசுபதி பாண்டியன் அவன் வழியிலே, மாவீரன் பசுபதி பாண்டியன் இமானுவேல் சேகரன் வழியிலே அவருக்கு பின்னாலே தமிழகத்திலே இமானுவேல் சேகரனுக்கு பின்னாலே சாதி ஒழிப்பு களத்திலே படை திரட்டி படை கட்டி ரத்த களரியிலே தன் உடல் முழுவதும் வெட்டு காயங்களோடும் குண்டு காயங்களோடும் அலைந்து திரிந்து சாதிய வன்மத்தை வேறறுத்தானே மாவீரன் பசுபதி பாண்டியன். அதே போன்று மாவீரன் பசுபதி பாண்டியன் வழியிலும், மாவீரன் பசுபதி பாண்டியன் வழியிலும், இமானுவேல் சேகரன் வழியிலும், தோழர் தமிழரசன் வழியிலும் ஒரு நேர்மையான ஈகம் நிறைந்த, ஒரு நேர்மையான ஈகம் நிறைந்த தலைவர்கள் உருவாகாத வரை நாம் சாதியத்தை ஒழிப்போம், ஆரியத்தை ஒழிப்போம், இந்தியத்தை ஒழிப்போம் என்று பேசிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். ஆகவே அதுபோன்ற தலைவர்கள் உருவாகும் போது மட்டுமே நாம் சாதியத்தை ஒழித்து ஆரியத்தை ஒழித்து, சாதியத்தை ஒழித்து ஆரியத்தை ஒழித்து இந்தியத்தை ஒழித்து தமிழ் தேசம் எனும் தனிநாடு உருவாகும். அங்கே சாதியற்ற சமத்துவமான பொதுவுடைமை தேசம் பிறக்கும். அதற்கு நாம் துணை இருப்போம் என்று கூறி தமிழ் தேசிய வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை உரித்தாக்கி கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி தோழர்களே. சாதிகளை ஒழிப்போம், பொதுமை தமிழ் தேசம் படைப்போம்.